வணக்கம் அன்பு நேயர்களே, Vaanga Astro அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன். வானமண்டலத்தில் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் பூமியில் வருகிறது. பூமியில் நடக்கும் வானமண்டலத்தில் நடக்கும் இரு விஷயங்களும் அண்டத்தில் நடப்பது பிண்டத்தில் நடப்பதை நாம் உணர்கிறோம். அப்படி நடப்பதை எவ்வாறு நாம் அனுபவிக்கிறோம் என்றால், வானத்தில் இருப்பது காலநிலை. நாம் காலத்தை 24 மணி நேரங்களாக பிரித்து 1440 சுவாசங்களாக பிரிக்கிறோம். ஜோதிடர்கள் இதில் நல்ல சுவாசம் எது, தீய சுவாசம் எது என்று கணக்கிடும்போது, இந்த பிரபஞ்சத்தில் மக்கள் நல்ல எண்ணத்தோடு சுவாசிக்கின்ற சுவாசமே நல்ல சுவாசம். வன்மை, குரோதம், மக்களிடையே போட்டி, பொறாமை, ஒருவரை ஒருவர் ஏய்ப்பது போன்ற பல தீய குணங்களால் தன்னை அழித்து கொள்வது மட்டுமல்லாது தம் வம்சத்தையும் அழித்து கொள்கின்ற ஒரு பாங்கினை நாம் எடுத்து சொல்கிறோம். எது சரி எது தவறென்று. அப்படிப்பட்ட நிலையில் அதை நிரூபித்து காட்டுவதற்காக காலத்தின் கோலமாக வருகின்ற அந்த 12 ராசி மண்டலத்தில் அக்னி என்றும் காற்று என்றும் பூமி என்றும் நீர் என்றும் 4 பிரிவுகளாக பிரிக்கின்றோம். அதில் நாம் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் நடக்கின்ற ஒரு நன்மை தீமைகளை சொல்லும்போது கடல் சீற்றம் ஏன் வருகிறது? ஒவ்வொரு தேசமும் தன்னுடைய இடத்தை தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப அங்கு சரியான காற்றோட்டம் இல்லாமை, ஒரே உஷ்ணத்தால் அந்த இடம் பாதிக்கப்படுதல், அங்கே உள்ள மக்கள் அதற்கு தகுந்தாற்போல் குரோதங்களாகவே இருப்பார்கள். அவருடைய மனோபாவம் அந்த ஊர் நிலைமைக்கேற்ப தன்னைத்தானே மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களை நாம் என்ன செய்வது? இயற்கையோடு எப்படி ஒப்பிடுவது? நல்ல மனிதர்களும் நல்ல எண்ணம் படைத்தவர்களும் நாம் பார்க்க வேண்டும். இதற்கு நம் தேசத்தில் நல்ல இரு கதைகளை கொடுப்பார்கள், ராமாயணம், மகாபாரதம் என்று. மகாபாரதத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் ஒரு பெண்களே காரணம் என்று அதில் காட்டுவார்கள். ஆண்கள் அப்ப என்ன செய்கிறார்கள்? ஆண்கள் பெண்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் பூமாதேவி என்பது தன்னுடைய உணர்வுகளை மரம் செடி கொடிகளாக வெளிக்கொண்டு வந்து அதன் காற்று மண்டலங்களாக மாற்றி நமக்கு சுவாசத்தை கொடுக்கிறது. நம்மளுடைய உணவாகவும் நம்மளுடைய உயிராகவும் உடலாகவும் அமைத்து தருவது இந்த பூமாதேவி. அதில் வாழுகின்ற மக்கள் அன்பாகவும் அறிவாகவும் தெளிவாகவும் பாசமாகவும் இருப்பதற்கு 12 ராசி மண்டலத்தில் பிறப்பவருக்கு நவ கிரகங்கள் எப்படி ஒத்துழைக்கிறது என்று பார்த்தால், அவர்கள் பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே சுபஸ்திரிகா சுபபத்திரிகா என்று கூறுவது போல அவர்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்கும்பொழுது 1 5 9 தர்ம குணத்தையும் 1 4 7 10 என்ற நிகழ்கால கர்மாவையும் பார்க்கின்றோம். நம்மளுடைய கடந்த கால கர்மாவில் எல்லோரும் என்ன செய்து சென்றார்களோ அது சரி தப்பு என்று நாம் உணர்ந்து அந்த கர்மாவில் நாம் சிக்காமல் நல்லதையே நினைத்து நாம் பயணிப்போமானால் நம்மளுடைய வம்சாவழி அதில் மாட்டாது. அப்படி இருக்கும்போது சீற்றத்தால் இந்த பூமி ஏன் அவதியுறுகிறது என்றால், மனிதர்களுடைய கவனம் நம்மளுடைய பூமாதேவிக்கும் கருணை உள்ளதாக இருக்க வேண்டும். எல்லா மனிதர்களும் பிறந்து தன்னுடைய உடலை சரியான முறையில் பயணிக்கும் பொழுது அன்பே சிவம், அறிவே யுகம். அப்பொழுது சிவனாக அன்பையும் அறிவாக விஷ்ணுவையும் நாம் பூஜிக்கின்றோம். இதற்கு பூமாதேவியாக இருக்கின்ற சரஸ்வதி லட்சுமி நம்மை காக்கின்றாள் என்றும், அவர்கள் மூலமாக அறிவை பெற்று ஆனந்தத்தை பெற்று இன்பத்தை பெற்று நாம் வாழும்போது செல்வ நிலையின் மூலமாக நாம் ஒரு விதத்தில் நிர்ணயிக்கப்படுகிறோம். செல்வத்திற்காக ஒருவரும் தர்ம யுத்தம் செய்கிறார்கள். ஆனால் கல்விக்காக ஒவ்வொருவரும் மகா பாடுபட்டு தன்னுடைய அறிவை நல்லறிவாக மாற்றுகிறார்கள். அந்த நல்ல அறிவுக்கு துணை போவதற்கு தான் இயற்கையானது துணை வருகிறது. இவருடைய கொடிய எண்ணங்களுக்காக தான் கடலானது நமக்கு அலையாக வந்து நம்மளோடு காற்றாக கலந்து நீராக இருந்து நமக்கு பனிக்கட்டிகளாகவும் நீராகவும் இருந்து நம் உள்ளத்தையும் நம் உணர்வையும் நம் தேசத்தையும் அது பாதுகாக்கிறது. அப்படி பாதுகாக்கின்ற இந்த கடல் நீரை நாம் மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டும். செய்த பாவங்களுக்கு நாம் என்ன சொல்கிறோம் என்றால், தர்ப்பணம் கொடுங்கள், கடற்கரைக்கு செல்லுங்கள், கடல் நீரை எடுத்துக்கிட்டு காசிக்கு போங்க, காசியில் போல் அங்க சிவனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுங்க. இப்படியெல்லாம் சொல்வது ஏன்? நம்மளுடைய மனமானது நல்ல உழைப்பாலும் நல்ல பண்பாலும் நல்ல அறிவாலும் வளர்ந்து இந்த தேச நன்மைக்காகவும் தேச ஒற்றுமைக்காகவும் உலக நன்மைக்காகவும் உலக ஒற்றுமைக்காகவும் பாடுபடுகின்ற மனிதர்களின் கூட்டம் அதிகமாக இருக்குமேயானால் நம்மளுடைய இயற்கை நமக்கு கடைசி காலம் வரையும் துணை புரியும். பாருங்க, உங்களுடைய தாத்தா பாட்டியின் காலத்தில் இருந்தது உங்க அப்பா அம்மா காலத்தில் இல்லை.
உங்கள் அப்பா அம்மா காலத்தில் உள்ளது உங்கள் காலத்தில் இல்லை. நீங்கள் அனுபவிப்பது உங்கள் பிள்ளைங்க காலத்துக்கு போகுமா? இல்லை உங்கள் பிள்ளைங்க அனுபவிப்பது உங்கள் பேர பிள்ளைங்க காலத்துக்கு போகுமா? இதுதான் வம்சாவழி என்று பேர். மனிதர்களாக நாம் ஆறறிவு பற்று ஆனந்தமாக வாழ்வதற்கு பிறரை துன்புறுத்தி வாழக்கூடாது, அறிவின்படி வாழ வேண்டும் என்று நவக்கோள்களும் நமக்கு நவ துவாரங்களாக இருந்து நம்மை கட்டுப்படுத்துகிறது. அதில் நாம் எந்த அளவிற்கு நம்மை உயர்த்துகிறோம், எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோம் என்பதை நாம் தான் உணர வேண்டும். நம் கையில்தான் இந்த தேசம் இருக்கிறது, நம் கையில்தான் இந்த இயற்கை இருக்கிறது. பஞ்சபூதங்களும் நம்மோட செயல்படுகிறது. நம்மளோட அங்கத்திலும் நம்மளுடைய சிந்தையிலும் இருந்து நம்மை பாதுகாக்கின்ற இந்த தேசத்தையும் இந்த பூலோகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் நாம் காப்பதற்காக தான் நம்மளுடைய ஆறாவது அறிவு நமக்கு துணை பெறுகிறது. 12 ராசிகளிலும் 12 கிரகங்கள் இருக்க வேண்டியதற்கு அதில் 10வது கிரகமாக மாந்தி என்பது இருக்கிறது. 2 கிரகங்கள் மறைந்து உள்ளது. அது ஒன்று செயல்திறன், அடுத்தது அனுபவத்திறன். இந்த கிரகங்களாக செயல்படுவது யாருன்னா மனிதன்தான். அதை தான் என்ன சொல்கிறார்கள்? கஷ்டப்படுகிறேன், இஷ்டப்பட்டு கஷ்டப்படுகிறேன், நான் இன்பமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த 2 கிரகங்களாக நம் மனம்தான் செயல்படுகிறது. ஆக 12 நிலைக்கு ஏற்ப நம் ஆன்மாவானது செயல்படுவதை நாம் எப்பொழுது உணர்கிறோமோ அப்பொழுது நாம் கடல் கொந்தளிப்பிலிருந்து மீளலாம். எல்லாம் நம் கையில் உள்ளது. கடல் சீற்றம் எங்கிருந்து வந்தது என்று நீங்கள் புரிந்திருப்பீர்கள்.